அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா துனியாவுடைய வாழ்க்கையை ஒரு சந்தர்ப்பமாக தந்திருக்கிறான். துனியாவுடைய வாழ்க்கை தாருலே அமால், அமல்கள் மாத்திரம். ஒரு ஒவ்வொரு மனிதனுடைய மௌத்துக்கு பின்னால தாருலே ஜஸா, கூலிகள் மாத்திரம். மனிதர் உலகத்தில் வாழக்கூடிய காலத்துல மனிதர் என்னென்ன நல்ல விடயங்கள் செய்தார்களோ அத்துணை விடயங்களையும் மௌத்துக்கு பின்னால் அந்த மனிதனுக்கு தாருலே ஜஸா, கூலி கொடுக்கக்கூடிய இடத்தில் அந்த மனிதர்கள் பார்ப்பார். அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, அல்லாஹ் குர்ஆன்ல அவனுடைய குர்ஆன்ல மனிதனை அனுப்பப்பட்ட நோக்கத்தெல்லாம் சுருக்கமாக விளங்கப்படுத்தியிருக்கிறான். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுடைய ஆரம்பம், முடிவு அத்துணை விடயங்களையும் அல்லாஹ் மனிதனுக்கு தெளிவுபடுத்திட்டான். இன்னும் மனிதர் தான் தெளிவில்லாத காரணத்தால தன்னுடைய நப்சு சொன்ன பிரகாரம், தன்னுடைய ஆன்மா சொன்ன பிரகாரம் வாழ்க்கையை கழித்து கொண்டு இருக்கிறார். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஅமாரு உம்மத்தி மா பைன சித்தீன வ சபஈனா. இந்த உம்மத்துடைய வாழ்க்கை அறுபதுக்கும் எழுபதுக்கும் மேற்பட்ட வாழ்க்கை. இன்றைக்கு ஒவ்வொருத்தருடைய சிந்தனை, பார்வை, நோக்கம், தூர நோக்கு பார்த்தா நூற்றுக்கணக்கான வருடங்கள் வாழ்றத போல, நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்காக வருடங்கள் வாழ்றத போல மனிதனுடைய சிந்தனையும் தான், பார்வையும் தான், ஓட்டமும் தான் துனியாவின் பக்கம் சென்று கொண்டிருக்கிறார்கள். துனியாட வாழ்க்கை. ஒரு புலவர் மனிதனுடைய இறப்புக்கும் பிறப்புக்கும் மத்தியில இருக்கக்கூடிய விடயத்தை ஒரு கவியில சொல்றாரு. அன்தல்லதி வலதத்துக உம்முக பாக்கியா வன்னாசு மின் ஹவுலிக யல்ஹகூன ஸுரூரா ஃபஅமிதி இலா அமலின் அன் தகூன இதா பகௌ ஃபீ யௌமி மௌதிக லாஹிகம் மஸ்ரூரா. பிறப்புக்கும் இறப்புக்கும் மத்தியில இருக்கக்கூடிய வாழ்க்கையை சுருக்கமாக சொல்றாரு. அந்தல்லதி வலதத்துக உம்முக பாக்கியா, உன்னுடைய தாய் உன்னை பெற்றெடுக்கக்கூடிய நேரத்தில் நீ உலகத்திலே அழுத வண்ணமாக பிறந்தாய். வன்னாசு மின் ஹவுலிக, யல்ஹகூன சுரூரா. சூழால இருந்தவர்கள் புள்ள கிடைச்சதுக்கு பிறகு உம்மா அட்மிட் பண்ணிருக்கி, வாப்பா போறாரு, அதுக்கு பின்னால தகவல் வருது பாபா கிடைச்சிருக்கி, அதுக்கு பின்னால் என்ன செய்யறா, முழு குடும்பமும் ஓடுறாங்க. போயிட்டு பார்த்தா சிலவர்கள் நினைச்சிருப்பாங்க ஆம்பளை புள்ள, சிலவர்கள் நினைச்சிருப்பாங்க பொம்பளை புள்ள. ரப்பு குர்ஆன்ல சொல்றான், வமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா. அது ஆம்பளை புள்ள பொம்பளை புள்ள எங்கட சாய்ஸ். ரப்பு குர்ஆன்ல தெளிவாக விளங்கப்படுத்துறான். மரத்தில இருந்து காஞ்ச இலை விழுவதா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாம விழாது. தாயுடைய கற்பறையில இருந்து ஆணாக்கிறது அல்லாஹ், பெண்ணாக்கிறது அல்லாஹ். அந்த சக்தி ரப்புக்கு மாத்திரம் தான். இது யாராலையும் எந்த வைத்தியராலையும் எவராலையும் செய்ய இயலாது. அல்லாஹ் குர்ஆன்ல சவால் அடிச்சு சொல்றான், காய்ந்த இலை விழுவதா இருந்தாலும் அல்லாஹ்ட நாட்டம் இல்லாம விழாது. அந்த வரக்காண்டு சொல்லக்கூடியதுக்கு தப்சீருடைய உலமாக்கள் வரக்கத் யாபிஸ், காய்ந்த இலை என்பதாக அதுக்கு விவரிக்கிறாங்க. அதற்கு பின்னால புள்ள கிடைச்சிருக்கி, குடும்பமே ஓடி போகுது. முதலாவது வாப்பா தர்த்தீப் ஒன்று இருக்கி. வாப்பமார் பொதுவாக தந்த மனைவிக்கு கணவர் மாற என்ன செய்வாங்க, மனைவிக்கு பிள்ளை கிடைச்சிட்டு இருந்தா முதலாவது பேச்சு மனைவியைத்தான் பார்ப்பாங்க. ஆரோக்கியமா ஐக்கா, என் வைஃப், என் மனைவி, என் உசுறு அப்படி நினைச்சுக்கணும். முதலாவது பேச்சு அவங்களோட ஆரோக்கியத்தை பார்த்துட்டு குழந்தைய எடுப்பாங்க. குழந்தை எடுத்ததுக்கு பின்னால முதலாவது சொல்லப்படுறது அதானும் எகாமத்து. வலது காதுல அதான், இடது காதுல எகாமத். ஆனா தொழுகை நிலை நாட்டுவது கிடையாது. ரப்புடைய தர்த்தீபை பார்த்துக்கோங்க. பிறந்த உடனே அதானும் இகாமத்தும் சொல்லப்படுது, தொழுகை கிடையாது. மௌத்துக்கு பின்னால் ஜனாசாவாக வைக்கப்பட்டிருக்கி அதானும் கிடையாது, இகாமத்தும் கிடையாது, தொழுகை மாத்திரம்தான். ஆரம்பமே அந்த பிள்ளையுடைய காதுல அல்லாஹு அக்பர், ரப்புடைய குதரத்து வல்லமைகளை பத்தி சொல்லப்படுது, தொழுகையை பத்தி சொல்லப்படுது. ஆனா அந்த சந்தர்ப்பத்தில் தொழுகை நிலைநாட்டுவது கிடையாது. மௌத்துக்கு பின்னால ஜனாதாவாக கொண்டு போயிட்டு மஸ்ஜித்ல வைக்கப்பட்டிருக்கி, எல்லாரும் சேர்ந்து அந்த மனிதன் என்ன செய்யப்படும், தொழுவிக்கப்படும் ஜனாசா. அப்ப ஆரம்பம் அதான் இகாமத், தொழுகை கிடையாது. கடைசி அதானும் இகாமத்தும் கிடையாது, தொழுகை மாத்திரம். அன்பார்ந்த இஸ்லாமின் நல்லடியார்களே, விடயத்துக்கு வாரேன். வாப்ப வந்து அதானும் இகாமத்தும் சொல்லிட்டு அழகாக நெத்தியை முத்தமிட்டுட்டு தன்னுடைய மனைவிட்ட குழந்தைய கொடுப்பாங்க. குடும்பம் வரும், குடும்பம் தாத்தாமார், தங்கச்சிமார், சிஸ்டர்மார் எல்லாரும் சேர்ந்து வந்து உம்மா எல்லாரும் சேர்ந்து புள்ளைய தூக்கிட்டு, ஷா பசந்தான புள்ளைனா அழகான புள்ள, உம்மா மாதிரி, வாப்பா மாதிரி, அப்பா மாதிரி, ஆச்சுமா மாதிரின்னு வர்ணிப்பாங்க. இந்த புலவர் சொல்றாரு, வன்னாசு மின் ஹவுலிக யல்ஹகுன சுரூரா, நீ பிறந்ததற்கு பின்னால் சூழ இருந்தவர்கள் சிரித்த வண்ணமாக இருக்கிறார்கள், ஆனா நீ அழுத வண்ணமாக பிறந்தாய். புள்ள கிடைக்கக்கூடிய நேரத்தில் அழுகுது, சூழால இருக்கிறவங்க சிரிக்கிறாங்க. ஃபஅமித் இலா அமலின் அன் தகூன இதா பகௌ ஃபீ யௌமி மௌதிக லாஹிகன் மஸ்ரூரா. ஒரு சந்தர்ப்பம் வரும், சந்தர்ப்பம் அந்த விடயம்தான் அத்துணை பேரும் முகம் கொடுப்பதற்கு இருக்கிறோம். என்னுடைய பணம், என்னுடைய சொத்து, என்னுடைய வாகனம், என்னுடைய ஆட்சி, என்னுடைய அதிகாரம் அத்துணையும் கடைசி சந்தர்ப்பத்தில் பேசப்படாது. ஒரு மனிதர் சக்கராத்துடைய நேரத்தில் சக்கராத்துடைய நேரத்தில் குடும்பம் வரும். வாப்பா சக்கராத்துல இருக்கி மகன் பதறுவார். வாப்பா உம்மா செல்லுவா, வாப்பாக்கு என்ன செய்யுங்க, தேன் பானி கொஞ்சம் கொடுங்க. உம்மா ஜம்ஜம் இருக்கி ஜம்ஜம கொடுப்போம். ஜம்ஜம் தண்ணியா இருந்தாலும் சரி, தேன் பானியா இருந்தாலும் சரி, பாலா இருந்தாலும் சரி, தொண்டைக்குள்ளால இறங்கணும்டா, அதுவும் ரப்புடைய நாட்டம் தான் வேணும். வமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா. காஞ்ச இலை கூட கீழே விழாதுன்னு சொன்னா தொண்டைக்கு கீழால தேன் பானி எப்படி இறங்கும்? ஜம்ஜம் தண்ணி எப்படி இறங்கும்? பால் எப்படி இறங்கும்? ரப்புடைய நாட்டம் இருந்தா அது மாத்திரம், அதுவும் தொண்டைக்கு கீழால இல்லாட்டி கொடுப்பாங்க, செல்லுவாங்க. கடைசா இந்த வாப்பட வாயில பால் ஒவ்வொரு மிடரா ஊத்தினு அத்துணையும் வெளியே வந்துச்சு. தேன் பானிய கொடுத்தேன் அதுவும் வெளியே வந்துச்சு. ஜம்சம கொடுத்தேன் அதுவும் வெளியே வந்துச்சு. ரப்புடைய நாட்டம் இல்ல. அன்பார்ந்த இஸ்லாமின் நல்லடியார்களே, எங்கட பணம், எங்கட சொத்து, எங்கட வாகனம், எங்கட வீடு, எங்கட கடை அத்துணையும் உலகத்தோட தான். அந்த புலவர் சொல்றாரு, ஃபஅமித் இலா அமலின் அன் தகூன இதா பகௌ ஃபீ யௌமி மௌதிக லாஹிகம் மஸ்ரூரா. ஆரம்பம் நீ பிறக்க கொள்ள அழுதாய், சூழால இருந்தவங்க சிரிச்சாங்க. கடைசி நேரம் வன்னாசு மின் ஹவுலிக யத்ஹகூன சுரூரா. ஆரம்பத்துல சிரித்த வண்ணமாக இருந்தாங்க, ஆனா கடைசி சொல்றாங்க, ஃபஅமித் இலா அமலின் அன் தகூன இதா பகௌ ஃபீ யௌமி மௌதிக லாஹிகம் மஸ்ரூரா. கடைசி சந்தர்ப்பத்துல சிரித்த வண்ணமாக போவதற்கு நீ அமல் செஞ்சுக்கோ, இபாதத் செஞ்சுக்கோ, ரப்ப கண்ணியப்படுத்து, ரப்ப சந்தோஷப்படுத்து. அப்ப சூழால உள்ளவங்க எல்லாம் அழுவாங்க. சக்கராத்தா முடிஞ்சா மௌத்தா, முதலாவது சத்தம் மனைவித.
அடுத்த வீட்டுக்கு நேத்து ராவ் நோயின்னு கேள்விப்பட்டிருப்பாங்க, இவர் சக்கராத்துல இருக்கிற போல. அடுத்தடுத்த வீட்டு அல்ல, காலையில அழுக சத்தம் கேட்டோன்னே இங்க மனைவி இங்க பெண் செல்ருவா பேச்சுட்டாரு போலனா அவட அஜல் முடிஞ்சு, அஜல் முடிஞ்சு. இவங்களுக்கு தெரியும், நியூஸ் வெளியே வரல, செய்தி வெளியே வரல, இவங்களுக்கு விளங்குது அவங்களோட அழுக சத்தத்தால ஜனாசா தான் மௌத்துன்னு சொல்லுவாங்க. முதலாவது மனைவியோட சத்தம், பிள்ளைகளோட சத்தம் ஆரவாரமாக இருக்கும். மௌத்தாகின வினாடியில மணித்தியாலத்துல அந்த சத்தம் மூணு மணித்தியாலத்துக்கு கீழால இறங்கிரும். போன சைலண்ட்ல போட்ட மாதிரி சவுண்ட் அப்படியே இறங்கிரும். ஜனாசா உடே அழுவ கூடாதே, சத்தம் மேல வந்தது இப்ப கீழே டவுன் ஆகிருச்சு. இப்ப இதற்கு பின்னால அடுத்த கட்டம் ஒவ்வொருத்தரும் நாங்க நினைக்கணும், எங்கட சந்தர்ப்பம் உலகத்துடைய வாழ்க்கை வந்து இந்த ஊதுற பலூன் இருக்குதானே. உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், எங்களுக்கு விளங்காது. இந்த சின்ன பிள்ளைகள் இருப்பாங்க, கல்யாணம் விட்டு போனாலும் இல்லாட்டி எங்க போனாலும் பலூனை கண்டோட கேட்டு அந்த வியாபாரி கூட என்ன செய்வாரு, அவர் நல்லா ஊதி அதை கட்டி வச்சிருப்பாரு. இந்த பிள்ளைகளுக்கு பார்க்கல பெருசா விளங்கும். எங்களுக்கு இந்த உலகம் விளங்குற மாதிரி, துனியா விளங்குற மாதிரி, எங்கட பென்ஸ் எங்களுக்கு விளங்குற மாதிரி, எங்கட கேடிஎச் எங்களுக்கு விளங்குற மாதிரி, எங்கட பெலஸ் எங்களுக்கு விளங்குற மாதிரி, எங்கட சொத்து எங்களுக்கு விளங்குற மாதிரி, பிள்ளைகளுக்கு பலூன் விளங்குற மாதிரி இருக்கும். பார்த்தா இதுல பெருசா என்னமோ இருக்கின்ற மாதிரி. புள்ள எடுத்து கொஞ்ச நேரம் விளையாடி கொண்டு இருக்கும், ஏதோ ஒன்றுல பின்ல பட்டா என்ன செஞ்சிடும், பலூன் வெடிச்சிரும். கொடுத்த சல்லியும் இல்ல, நூறு ரூபா நூறு ரூபாவோ ஐம்பது ரூபான்னு வைங்க, அதுவும் இல்ல, அவர் ஊதின உள்ளுக்கு காத்தும் இல்ல, பலூனும் இல்ல. இதே மாதிரிதான் வாழ்க்கை. எங்களோட ஒவ்வொரு உலக அலங்கார விஷயங்களும் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இப்படித்தான் விளங்கும். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லவ் கான துனியா தஅதிலு இன்தல்லாஹி ஜனாஅ பகுலா. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துனியா இருக்குதானே அல்லாஹ் கிட்ட இந்த ஒரு கொசுவோட ஈஜ ரெக்கைக்கு கூட பொறுமதி இல்லைன்னு சொன்னாங்க. ஈ ஈ அதுல இறக்கைக்கு கூட பொறுமதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த துனியாவுக்காக வேண்டித்தான் நேரங்களை காலங்களை கொடுத்து எங்கட வாழ்க்கையை கொடுத்து அமல இபாதத் மஸ்ஜிதுல பக்கத்துல கடை, மஸ்ஜிதோட வெளியே கடை, மஸ்ஜிதுல பக்கத்துல வாகன பாக்கில இருக்கிறோம், ஹயர் ஓடிக்கொண்டிருக்கிறோம், அதான் சொல்லப்படுது. ஆனா மஸ்ஜிதுக்கு வாரோம் இல்லை, எழுதப்பட்ட விடயத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு முடிவு செஞ்சத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம், முடிவு செஞ்சத்தை அளந்து அளந்தத்தை நாங்க தெரிஞ்சு கொண்டிருக்கிறோம். ஆனா அதான் சொல்லப்படுது, பார்க்கிறோம் இல்ல, மஸ்ஜிதுக்கு வாரோம் இல்ல. அன்பான இஸ்லாமிய நல்லடியார்களே, எங்கட கடைசி சந்தர்ப்பம் அந்த மௌத்து. நாங்க ஒவ்வொருத்தரும் மௌத்துக்கு எங்கட கொடுக்கவே எங்கட நாங்க மௌத்துடைய நேரத்தை கட்டாயம் அனுபவிக்கத்தான் வேணும். அந்த மௌத்துடைய செய்தி எப்படி வரும்னு தெரியும். இன்றைக்கு காலையிலே எழும்பின உடனே டேட்டா ஆன் பண்ணி வாட்ஸ்அப் போறாங்க, பாக்குறாங்க என்னாண்டு ஜனாசா நியூஸ்கள், எது எடுத்தாலும் ஜனாசா நியூஸ்கள் வந்து கொண்டிருக்கி. எங்களை ஒவ்வொருத்தருக்கும் தெரியா ஏந்த ஜனாசா நியூஸ், ஏந்த மையத்துடைய செய்தி எனக்கு பின்னால இருக்கி, அது எப்ப வெளிப்படுத்தப்படும், எப்ப சொல்லப்படும், எப்ப மக்களுக்கு காண்பிக்கப்படும் தெரியாத வண்ணமாக இருக்கிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்தில் குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், மௌத்த சுவைக்கணும்னு சொல்லியிருக்கிறான். எங்களுக்கு கல்யாண வீட்டுக்கு போனா சாப்பாடு சுவைக்க தெரியும், மாசி சம்புள்ள கொஞ்சம் உப்பு கூடண்டா விளங்குது, புளி கூடண்டா விளங்குது, ஜாம்ல சீனி குறவுண்டா விளங்குது, சோத்துல உப்பு இல்லண்டா விளங்குது, இதெல்லாம் எங்கட நாக்குக்கு ருசி விளங்குது. ரப்பு சொல்றான், நீங்க மௌத்த சுவைக்கணும். மௌத்த சுவைக்கிறேன்னு சொன்னா சும்மா சுவைக்கேலா, சும்மா சுவைக்கேலா, இபாதத் செஞ்சு தான் சுவைக்கணும். அமல் செஞ்சு பேங்க் ஆஃப் ஆஹ்ரா அதை டிபாசிட் பண்ணணும். சும்மா டிபாசிட் பண்ணாம ஒரு இபாதத் செய்யாம மௌத்த சுவைக்கேலுமா? அன்பாந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, மௌத்த இபாதத் செஞ்சிட்டீங்கண்டா அந்த நேரத்துல அல்லாஹ் சுவையை தருவான். ஒரு சாப்பாட்டுல சுவையை கண்டு அனுபவிக்கிறோமே, இன்னும் தின்னணும். மாசி சம்பளம் கொட்டுங்க, இன்னொரு செவன் கொட்டுங்க, இன்னும் ஒரு செவன் சொல்றாங்க. நாங்க டெஸ்ட் மேட்ச் மாதிரி போட போட தட்டுற, அத மாதிரி மாசி சம்புல போட போட தட்டுற, அடிச்சு கொண்டே இருக்கிற, இன்னும் காலியாவும் மங்கல, கோழியும் மங்கல, இறைச்சி மங்கல, இன்னும் தட்டுற. ஏ சுவைக்கிறோம், அனுபவிக்கிறோம், ருசிய பார்க்கிறோம். இதே போல உலகத்துல சாப்பாட்டை ருசிக்கிறீங்களா, அதை ருசிக்கிறீங்களா, கடைசி யாபகத்தோட இருக்கணும். என்ற மௌத்துடைய சந்தர்ப்பம் வரும், நான் மௌத்த சுவைக்கணும். சகராத் லேசிப்பட்ட விடயம் இல்ல, சகராத் லேசிப்பட்ட விடயம் இல்ல. சுவைக்கிறேன்னு சொன்னா சுவையில இனிப்பா இருந்தா தான் சுவைச்சு கொண்டே போகலாம், கசப்பா இருந்தா நாக்குல வைக்கலுமா? சகராத்துல வந்து பிடிக்க கொள்ள எங்களுக்கு இனிக்கணும், சொர்க்கம் காண்பிக்கப்படணும். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்துல் லில் ஆலமீன், அல்லாஹ் இறுதியாக அனுப்பின நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சகராத் எப்படி இருந்துச்சு தெரியுமா? அவனோட சகராத் எப்படி இருந்துச்சு தெரியுமா? அம்மா யா ஆயிஷா மா அஸாலு அஜிது அலம தஆமி அல்லதி அகல்து பிகைபர் ஃபஹாதா அவானு வஜத்து இன்திஸாஅ மின் அப்ஹரி ஸாலிக சும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகராத்துடைய கடைசி நேரத்துல சொன்னாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பார்த்து சொன்னாங்க, என்னுடைய உயிர் நாளம் அறுக்கப்படுறத போல இருக்குன்னு சொன்னாங்க.
இப்படி தெரியுமா? எங்களுக்கு சும்மா விளக்கமா ஓப்பனா சொல்றேன்டா, உதாரணத்துக்கு விளங்கப்படுத்துறேன்டா. எங்கட நரம்பு இருக்கித்தானே, ஒவ்வொரு நரம்பையும் பிளேடால கீறினா எப்படி இருக்கும்? ஒவ்வொரு நரம்ப உயிரோட பிளேடால கீறிக்கினா எவ்வளவு வருத்தம் இருக்கும். இதே போல சொன்னாங்க, ஏண்டா உயிர்நாளம் அறுக்கப்படுறத போல இருக்குன்னு சொன்னாங்க. அந்த சகராத்துடைய சந்தர்ப்பத்துல கூட அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலைப்பட்டாங்க, ஏண்ட உம்மத்தில கஷ்டத்தை தாங்குமா இல்லையான்னு. அல்லாஹ் அந்த சொர்க்கத்தை அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை படைக்கலையா? படைத்திருக்க மாட்டான். அல்லாஹ் வானத்தை படைத்திருக்க மாட்டான், பூமியை படைத்திருக்க மாட்டான், சூரியனை படைத்திருக்க மாட்டான். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை படைக்கவில்லை என்றால் அந்த அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவது சொர்க்கத்துக்கு கால் வைக்கிற மாதா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமிஅத் வலா கத்தர அலா கல்பின் பஷர். எந்த கண்ணும் கண்டிடாத, எந்த காதாலும் கேட்டிடாத, எந்த உள்ளத்தாலும் சிந்திக்க முடியாத சொர்க்கத்துக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவது கால் வைக்க போறாங்க. இவங்களுக்கே சக்கராத், அல்லாஹ் இந்த சக்கராத்தை இப்படி வச்சிருக்கிறான்டா. நான் நீங்க நான் நீங்க எத்தனை பேர்ல உள்ள தொடச்சிருப்போம், எத்தனை பேர்ல மனசு உடைச்சிருப்போம், எத்தனை பேருக்கு கஷ்டம் கொடுத்திருப்போம். சரி, யாருக்கும் கொடுக்கல, அடுத்தவர் யாருக்கும் எதுவும் செய்யல, எங்களோட இரக்கமாக இருந்த எங்கட மனைவி திருப்தி படுத்தேனுமா? ஏதோ சந்தர்ப்பத்துல ஏதோ சந்தர்ப்பத்தில் ஏசிரிப்போம், பேசிருப்போம், சத்தமாக சொல்லிருப்போம், அவங்களுக்கு ஏதோ செய்யாம இருந்திருப்போம். எத்தனை தவறுகள், எங்கட தவறுகள் எங்கட பெற்றோர்களுக்கு, எங்களை எங்களை வளர்த்த உம்மா வாப்பாக்கு, எங்கட சகோதருக்கு, எங்கட மனைவி, எந்த பிள்ளைகள், எந்த அடுத்த வீட்டுக்காரர்கள், எங்களோட இருந்தவங்களுக்கு எத்தனை பேருக்கு கஷ்டங்கள், துன்பங்கள், எத்தனை அநியாயங்கள் எங்களால வாயால சொல்லால வார்த்தையால இப்படி எல்லாம் நடந்திருக்கும். அப்ப எங்கட சக்கராத் எப்படி இருக்கும் நாங்க நினைக்கணுமா? ஆனா ரப்பு குர்ஆன்ல சொல்றான், நீங்க மௌத்த சுவைக்கணும். ஆனா மௌத்த சுவைக்கிறான்னு சொன்னா இபாதத்துகளால ரொம்ப சந்தோஷப்படுத்துறது. இன்றைக்கு அமல் செய்யறது எங்களுக்கு கஷ்டம் மாதிரி விளங்கும், பெரிய பாரம் மாதிரி விளங்கும். ஆனா அமல் செஞ்சு பாருங்க. ஒருத்தர் தேனை பத்தி பேசிக்கொண்டே போறாரு, தேன் வியாபாரத்துல வந்து சொல்லிக்கொண்டே போறாரு. அவரு தேனை சுவைக்கும் வரைக்கும் அவருக்கு விளங்காது. சுவைச்சிட்டா தான் என்ன செய்வாரு, தாங்க ஒரு லிட்டர் வேணுமா ஒன்னரை லிட்டர் வேணுமான்னு எடுப்பாங்க. தேனை சுவைக்காத வரையில தெரியாது. இதே போல நாங்க ஒவ்வொருத்தரையும் இபாதத்தை சுவைக்கணும், அமல சுவைக்கணும். எங்கடா மௌத்து எப்ப வரும்னு தெரியா. அல்லாஹ் உலகத்துல அத்துணையும் அழிப்பான். குல்லு மன் அலை ஆஃபான். அல்லாஹ் உலகத்துல இருக்கக்கூடிய அத்துணை வஸ்துக்களையும் அழித்தே தீருவான். அத்தஸ்கிரத்து ஃபி உமூரில் மௌத் என்ற கிதாபில வருது, அல்லாஹ் உலகத்துல எல்லாத்தையும் அழிச்சிட்டு மன் பக்கியா இஸ்ராயில், மன் பக்கியா இஸ்ராயில் அல்லாஹ் கேட்பனாம். அன வ அன்த ஹய்யுன் வ ஜிப்ரீல் சொல்லுவாங்க, நானும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் நீ மாத்திரம், உனக்கு மௌத்துன்றது கிடையாது. லியமுத் ஜிப்ரீல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தையுடைய ரூஹையும் எடு என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, அந்த மலக்குடைய ரூஹையும் கைப்பற்றுவான். மன் பக்கியா இஸ்ராயில், அடுத்தது யாரு பாக்கியாக இருக்கிற? அவன் சொன்னாங்க, அன வ அன்த், நானும் நீனும் மாத்திரம்தான். அதற்கு பின்னால இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய ரூஹும் பறிக்கப்படும். லிமனில் முல்குல் யௌம், இன்றையுடைய ஆட்சி அதிகாரங்கள் அத்துணைக்கு சொந்தக்காரன் யாரு? அல்லாஹ் மாத்திரம்தான். அல்லாஹ் கேட்பான், உலகத்துல அத்துணையும் அழித்துட்டு கேட்பான், யார்? ரப்பு மாத்திரம். அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, அல்லாஹ் உலகத்தை படைத்தவன், பரிபாலிக்கக்கூடியவன், பாதுகாக்கக்கூடியவன். யாரையும் திருப்தி உலகத்தில் படுத்த முடியாது, யாரையும் பூர்த்தியாக திருப்திப்படுத்த முடியாது. ஒருவர் ரப்ப மாத்திரம் சந்தோஷப்படுத்த முடியும், திருப்திப்படுத்த முடியும். ரப்ப சந்தோஷப்படுத்தினா அல்லாஹ் கடைசி வரைக்கும் எங்களோட தான் இருப்பான். உலகத்திலும் எங்களோட, மௌத்துக்கு பின்னாலும் எங்களோட, கபர்லையும் எங்களோட, நாளைக்கு கியாமத்துடைய நாள்லையும் எங்களோட, சொர்க்கத்துக்கு பேச்சாலும் அல்லாஹ் எங்களோட தான் இருப்பான். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் மாத்திரம் தான் கடைசி வரைக்கும் எங்களோட இருக்கக்கூடியவன். இந்த ரப்ப சந்தோஷப்படுத்தணும். அல்லாஹ் குர்ஆன்ல மனிதனை பார்த்து கேட்கிறான், யா அய்யுஹல் இன்சான் மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம். இந்த சங்கையான ரப்ப விட்டு மறக்கடிக்கப்பட்ட வஸ்து எதுன்னு அல்லாஹ் மனிதனை பார்த்து கேட்கிறான். நாங்க ஏண்ட மனைவி, ஏண்ட சொத்து, ஏண்ட செல்வம், ஏண்ட பிள்ளைகள், ஏண்ட வீடு, நாங்க பதில் சொல்லிடுமா? அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, உலகத்துடைய வாழ்க்கை கொஞ்சம் கால வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில நாங்க இபாதத் செஞ்சு கொள்ளணும், அமல் செஞ்சு கொள்ளணும், எங்கட சொர்க்கத்துடைய வாழ்க்கையை தயார் செஞ்சு கொள்ளணும். உலகத்துடைய வாழ்க்கை எப்ப இருந்தாலும் முடிஞ்சு போய்த்திரும். நாங்க ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கிறோம், எங்கட குடும்பத்துல, எங்கட ஊர்ல, எங்கட நாட்டுல குறைஞ்சு கொண்டே போறாங்க. ஜனாசாக்கள் கேள்விப்பட்டு கொண்டே வருது. நாங்க இன்னமும் உள்ளத்துல கையை வைக்கல. ஏந்த ஜனாசா, ஏந்த மௌத்து யார் சொல்ல போறாங்க, எங்க சொல்ல போறாங்க, ஏந்த ஜனாசா யார் குளிப்பாட்ட போறாங்க என்பதாக. அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, நாங்க ஒவ்வொருத்தரும் அந்த மௌத்துடைய சந்தர்ப்பத்துக்கு தயாரா இருக்கணும். அதுக்கு தயாராகிறாண்டா எங்களோட இபாதத்துகளை சீர் செஞ்சு கொள்ளணும். உலகத்துடைய வாழ்க்கை கொஞ்சம் கால வாழ்க்கை, அந்த ஊதி வைக்கிற பலூன் மாதிரி பாக்குறதுக்கு இருக்கும், ஆனா வெடிச்சா ஒன்றும் விளங்காது. இதே மாதிரி மனிதனுடைய கடைசி சந்தர்ப்பத்துல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ரப்பனா அப்சர்னா. அல்லாஹ் கிட்ட மனிதன் சொல்லுவானாம், யா அல்லாஹ் கண்டுட்டேன், பார்த்துட்டேன், கேட்டுட்டேன், எனக்கு ஒரு அவகாசம் தா என்பதாக கேட்பான். எந்த அவகாசமும் கொடுக்கப்பட மாட்டாது, ரப்பு கொடுக்கப்பட மாட்டாது. அந்த சந்தர்ப்பத்தில யாராலும் உதவி செய்யலா. எங்களால நாங்க செஞ்ச இபாதத்துகள் மாத்திரம்தான். இன்றைக்கு நாங்க எவ்வளவு அமல் செய்ய வேண்டியது இருக்கு, எவ்வளவு எங்கட பாவங்கள். இன்றைக்கு பாருங்க, ஒரு விடயத்தை ஆஃபப்படுத்துறேன். நாங்க ஒவ்வொருத்தரும் ஜும்மா தொழுகைக்கு வாரோம் தானே.
ஒவ்வொரு வாரமும் ஜும்மா தொழுகைக்கு வாரோம். வருடத்துல ஆங்கில கணக்குப்படி வருடத்தை இறுதின்னு வைப்போமே, எங்கட வருடம் இதுல ஆரம்பிக்கிறதும் இல்ல, டிசம்பர் மாதத்துல முடியறதும் இல்லை. எங்கட அது இஸ்லாமிய கணக்குப்படி வேற. நாங்க உதாரணத்துக்கு சொல்றோம், எங்கட இஸ்லாமிய கணக்குப்படி முஹர்ரத்துல இருந்து ஆரம்பிக்கப்பட்டு வருடம் முடியக்கூடிய சந்தர்ப்பத்துல கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட ஜும்மா பிரசங்கங்கள். ஜும்மாக்கு வாரம் வெள்ளிக்கிழமை உட்கார்றோம், ஏதோ பஜார்ல டயர்ட், டவுன்ல டயர்ட், கடையில டயர்டா இருந்துட்டு ஏசிலையோ ஃபேனு கீழோ உட்கார்ந்து கொஞ்ச நேரம் தலையை குனிச்சிட்டு அப்படியே பயான் கேட்கிற மாதிரி இருக்கு. அதே போறோம் எலும்பி பார்க்கல பயான் முடிஞ்சு போறோம். எங்கட நிலைமை பார்த்தா பயான் கேட்ட மாதிரி இருந்துச்சு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கேட்கிறோம், வருஷத்துல ஐம்பதுக்கு மேற்பட்ட ஜும்மா பிரசங்கம் கேட்கிறோம். ஆனா எங்கள்கிட்ட மாற்றம் இல்லை. இன்னமும் இமாம் ஜமாத் நடக்க கொள்ளே கடைசி ரக்காத்துக்கு தான் வாரோம், இகாம சுன்னத்துக்கு பின்னால தான் வாரோம், முன்பின் சுன்னத்துகள் இல்ல, முன்னால சஃப்ல உட்காரது இல்ல, அமல் இல்ல. ஆனா அடுத்த பக்கம் பார்த்தா எங்கட ஊடு தகரம் போட்டிருந்த வீடு இன்றைக்கு ஸ்லப்பாக மாறி இருக்கு. ஜன்னலால காத்து வாங்கி கொண்டிருந்தவர் ஏசிய போட்டு உள்ளுக்கு இருக்கிறாரு. வாகனம் எல்லாம் மாற்றம், உடுப்பு மாற்றம், கையில இருந்த மொபைல் போன்கள் மாற்றம். அன்றைக்கு நார்மலா இருந்தது, இன்றைக்கு டச் போன், எல்லாம் மாறி இருக்கு. ஆனா இபாதத் இன்னமும் ஜீரோ. ஜும்மாக்கு கடைசி தான் வார. ஜும்மா கடைசி வந்து சும்மா உட்கார்ந்து தூங்கிட்டு சும்மா போய்த்தாச்சு. ஜும்மா சும்மா. இவர் ஜும்மாக்கு வந்தவர் இல்ல, இவர் சும்மா வந்தவர். ஒன்றை யாபகம் வச்சுக்கோங்க, இங்க மட்டும் இல்ல, நாங்க எங்க இருந்தாலும் சரி, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் ஜும்மா பிரசங்கத்துக்கு போனா அங்க பேசப்படக்கூடிய விஷயத்தை ஒரு வெள்ளிக்க ஒரு ஜும்மால ஒரு விஷயத்தை எடுக்கிறேன். உதாரணத்துக்கு நினைச்சுக்கோங்க, இந்த வெள்ளிக்கிழமை நாங்க நியத்து வைக்கிறோம், இந்த ஜும்மா பிரசங்கத்தில இருந்து நான் ஒவ்வொரு தொழுகையிலையும் அவ்வள் சஃப்ல முன்னால இருப்பேன். அப்ப அவர் முன்னால இருக்கிற ஹதீஸுடைய கருத்து வந்திருக்கு, முன்னால சப்புடைய நன்மைகளை மக்கள் மத்தியில காண்பிக்கப்பட்டா மனிதர்கள் போற்றிடுவார்களாம். இன்னும் விளங்கப்படுத்துறாங்க, ஊர் மக்கள் ஒரு ஐநூறு பேருன்னு சொன்னா உதாரணத்துக்கு சப்புல நாற்பது பேர்னா ஐநூறு பேர்ல பேர்களை போட்டு தானே முன்னால உட்காரணும். யார்த ஐம்பது பேர் வருதோ நாற்பது பேர் வருதோ அவ்வளவு நன்மை. இன்னும் உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க, அந்த ஹதீஸுடைய விளக்கங்களை சொல்றாங்க, அல்லாஹ் நன்மையை காட்டிட்டாண்டா மனிதனுடைய ஹார்ட் வெடிச்சு போய்த்திருமா. எத்தனை தடவை நாங்க யோசிச்சுப்போம் முன் சப்புல இடம் பிடிப்போம். என்னத்தை நீ கடைசி வார பஸ்ல ஏறி கடைசியா இறங்கி ஏறி ஃபெஸ்டா இறங்குற கேஸ் மாதிரி. பஸ் கடைசி வாரண்டு வைங்களே, அதுல ஃபுல் உள்ள பேக், நாங்க கடைசி ஃபுட்போர்ட்ல வந்து தொத்துற, ஆனா பஸ் நிப்பாட்டக்குள்ள ஃபெஸ்டாலா யார் இறங்குற? இதே மாதிரி கடைசா ஜும்மாக்கு வந்து சும்மா இருந்துட்டு ஃபெஸ்டாலா முதலாவது சலாம் கொடுக்க கொள்ள பள்ளிக்கு கேட்டு வெளியே ரெண்டாவது சலாம் ஊட்டுல.
சும்மா யோசிச்சு பாருங்க, கவலையோட சொல்றேன். என்னன்னா எங்களோட வாழ்க்கையில மாற்றம் வரணும். எல்லா விஷயம் மாற்றம், உடுப்புல, வாகனத்துல, வீட்டுல, கடையில, எல்லாத்துலயும். ஆனா இபாதத்துல மாத்திரம் இன்னும் மாற்றங்கள் வரல, இன்னும் ஒரு தெளிவு வரல. இப்படி மாற்றம் இல்லாம ஒரு இது இல்லாம எப்படி குர்ஆன நாங்க சக்கராத்தை இலேசாக நினைக்கணும்? அன்பார்ந்த இஸ்லாம் நல்லடியார்களே, எங்களோட வாழ்க்கையில ஒரு நியத்து வைங்க. இந்த ஜும்மால ஒரு விஷயத்த இத மாதிரி கிளம் மாசத்துல நடக்கக்கூடிய நாலு ஜும்மாவோ அஞ்சு ஜும்மாவோ நாங்க ஜும்மா பிரசங்கத்துல கலந்து கொண்டு ஒரு நன்மையை எடுப்பேன், ஒரு பாவத்தை விட்டுடுவேன். ரெண்டு விஷயம். அப்போ ஒரு ஜும்மாக்கு ரெண்டு விஷயம். மாசத்துல ஐம்பதுக்கு மேற்ப, வருஷத்துல ஐம்பதுக்கு மேற்பட்ட ஐம்பத்தி நாலு ஐம்பத்தாறு அப்படி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஜும்மான்னு வைங்களே, ஐம்பது நன்மையான விஷயம் வந்திருக்கும், ஐம்பது நன்மை பாவமான விஷயம் உடுபட்டிருக்கும். அஞ்சு வருஷம் வாக்குலே மாஷா அல்லாஹ் இவர் அவுலியாத்தான். ஏ அஞ்சு வருஷம் எத்தனை விஷயங்கள் மாற்றம் இபாதத். அப்ப இவருடைய இபாதத்துல ருசி கண்டுட்டாரு, அமல்ல முன்னேறிட்டாரு. இப்ப பார்த்தா அப்படி இல்ல, வயசு நாற்பத்தஞ்சு ஐம்பது அறுபது அப்படியே பெய்த்து கொண்டிருக்கி. சிலவங்களுக்கு ஜும்மா கடமையாகி அஞ்சு பத்து வருஷம் ஆகி கொண்டிருக்கி. ஜும்மா கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், நாங்களும் சும்மா தான் வாரோம், சும்மா தான் போறோம். அதே மாதிரி முன் பல்லும் புழுந்து சக்க பல்லும் புழுந்து என்ன சொல்லுது, ஊடு போ போண்டுது, கபரு வா வாண்டுது. இன்னமும் இபாதத்துல மாற்றம் இல்லை. ஆனா மத்தத்துல எல்லாம் மாற்றம். கவலைக்குரிய விஷயம், கவலைக்குரிய விஷயம், பாரிய நஷ்டம். வாழ்க்கையை வீணா கழிக்க வானாம். வாழ்க்கை திரும்ப கிடைக்காது, உலகத்துல திரும்ப சந்தர்ப்பம் கிடைக்காது, அமல் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்காது. அமலை ருசிக்கணும், இபாதத்தை ருசிக்கணும், மௌத்தை எதிர்பார்க்கணும் ஒவ்வொரு நேரமும். இன்றைக்கு பாருங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும். பாவம் எவ்வளவு ருசி பார்க்கிறோம், பாவத்துல எவ்வளவு டேஸ்டா இருக்கு, ஹராத்துல எவ்வளவு ருசியா இருக்கு. இன்னைக்கு ஹராத்தை சொல்லப்படுது, பாவத்தை பேசப்படுது, எவ்வளவு எங்களோட உள்ளம் இன்னும் விடுதில்லை. எங்களோட போன்ல நடக்கிற பாவம், எங்கட ஏராளமான பாவங்கள், அறையில பாவம் நடந்து கொண்டிருக்கு, கடையில கெஷியர்ல பாவம் நடக்குது. நாங்க எவ்வளவு பாவங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம். நாங்க ஒவ்வொருத்தரும் வலா துசக்கு அன்ஃபுசக்கும், நீங்க யாரையும் சுத்தப்படுத்தவானம். எல்லா மனிதர்கள்ட்டையும் தவறு இருக்குதான், அது யாரா இருந்தாலும் சரி. குல்லுபனி ஆதம் ஹத்தாவும், ஆதமுடைய அத்துணை பிள்ளைகளும் தவறு செய்யக்கூடியவங்க. இப்ப நாங்க எங்கட ஒவ்வொரு தவறுகளை அப்ப ஜும்மா பிரசங்கத்துல வரக்கூடிய மாசத்துல நடக்கக்கூடிய நாலு அஞ்சு ஜும்மாக்கள்ல நாங்க ஒவ்வொரு விடயத்தை விட்டுட்டு பாவத்தை விட்டு நன்மை எடுத்தா எவ்வளவு ஒரு மாற்றம். எங்கட பிள்ளைகள்ட்ட ஒரு முன்மாதிரி, எங்கட பிள்ளைகளை வரக்கூடிய காலங்கள், இந்த காலங்கள் மிக பயங்கரமான காலங்கள். பாவங்கள் ஊடுருவி வீட்டு வரைக்கும் பாவங்கள், எங்கட ரூமை தேடி பாவங்கள் வந்து கொண்டிருக்கி. பஜார் பக்கம் போ தேவையில்லை, பஜாருக்கு போ தேவையில்ல, ஊரை விட்டு போ தேவையில்ல பாவத்துக்கு. எங்கட வீட்டு அறைக்குள்ள பாவம். அல்லாஹ் பாதுகாக்கணும். மௌத்து எந்த சந்தர்ப்பத்துல வரும்னு தெரியா. நாங்க மிக பயப்பட வேண்டிய ஒரு விடயம் தான் மௌத்த பயப்படணும். இதுதான் எங்கட சுருக்கம், சாராம்சம். எங்கட கெட்ட மௌத்து வந்துடப்படாது, எங்கட கெட்ட மௌத்து வரப்படாது. எந்த சந்தர்ப்பத்துல இபாதத்துல மௌத்து வரணும், ருக்கூல மௌத்து வரணும், சுஜூத்ல மௌத்து வரணும், குர்ஆன் திலாவத்துல மௌத்து வரணும். இந்த மௌத்த ஆதரவு வச்சு ரொம்ப சந்தோஷப்படுத்தக்கூடிய நிலைமையில இபாதத் செய்யக்கூடியவர்களா இருந்தா நாங்க எங்கட கடைசி சந்தர்ப்பத்துல மௌத்த சுவைச்சு கொண்டு மௌத்தாகுவோம். அந்த மௌத்துன்றத சுவைச்சோம். சக்கராத்துன்றது கடினமாயிருந்தாலும் அல்லாஹ் சொர்க்கத்தை காண்பிக்கப்பட்டு சுவைக்க வைப்பான். இல்லாட்டி பயங்கரமான நரகத்தை பார்த்து மௌத்துடைய தோற்றமே பயங்கரமாயிருக்கும். அந்த மௌத்துடைய கடைசி சந்தர்ப்பம் மனிதனுடைய தோற்றத்தை பார்க்கறதே கஷ்டம். அந்த இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய தோற்றத்தை பார்க்கறது கஷ்டம். எந்த அளவு ஹதீஸ்ல சொல்லப்பட்டது இருக்கிறதா, தண்ணி தாகம் வருமாம், கடலுடைய தண்ணியை பூர்த்தியாக திருப்பப்பட்டாலும் குடித்தாலும் தாகம் தீராது. அந்த அளவு சக்கராத்துல கஷ்டமா இருக்கும். அல்லாஹ் அப்படிப்பட்ட சக்கராத்துல இருந்து பாதுகாக்கணும். யா அல்லாஹ் எங்களுடைய மௌத்துடைய நேரத்துல யா அல்லாஹ் கலிமாவை நசீபாக்கி அல்லாஹ், எங்களோட பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ்.